மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனின் அருள் எங்கும் பொழிந்து கிடக்கிறது. அதை பெறுவதற்கான முயற்சியை மட்டும் நாம் செய்தால் போதும். அந்த வகையில் இதோ இந்த ஆலயம் நிகழ்ச்சி உங்களுக்காக. நதிக்கரையில் தோன்றியது நாகரிகம் என்கிறோம். நாகர்கள் மென்மையானதையே நாகரிகம் என்கிறோம். ஆன்மா மென்மையாவதையே ஆன்மீகம் என்கிறோம். நதிக்கரை எங்கும் ஆலயங்கள், குன்றுகள் தோறும் கோவில்கள், காடுகள் எங்கும் கோவில்கள் என்று பிரமிக்க வைக்கும் தமிழகத்தில் காவிரி கரையில் உள்ள படித்துறை விஸ்வநாதர் திருக்கோயிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
மயிலாடுதுறை நகர் பாலக்கரை சாலையில் பட்டமங்கலத் தெருவில் காவிரியாற்றின் கரையில் அமைந்துள்ளது படித்துறை ஸ்ரீ விஸ்வநாத பெருமான் ஆலயம். மிகப் பழமையானதும் சக்தி மிகுந்ததுமாகிய இந்த படித்துறை விசுவநாத பெருமான் ஆலயத்தை பல மகரிஷிகளும் தேவர்களும் வணங்கி வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையதாக உள்ள இந்த பழங்கால சிவன் கோவில் ஒரு காலத்தில் பிரம்மாண்டமாக இருந்ததாகவும் இப்போது சிதிலமடைந்த நிலையிலும் அருள் நிறைந்திருப்பதாகவும் இந்த ஊர் மக்கள் கூறுகிறார்கள்.
ராமாயண காலத்தில் ஸ்ரீராமன் வனவாசத்தின் போது சிதலபதி செல்லும்போது இங்கே இந்த ஆலயத்தின் கரையில் நீராடி படித்துறை ஸ்ரீ விஸ்வநாத பெருமானையும் ஸ்ரீ விசாலாட்சி அம்மனையும் வழிபட்டுச் சென்றதாக தலவரலாறு கூறுகிறது. இந்த திருக்கோயிலுக்கு எதிரே உள்ள சகாஜி தெருவில் ஸ்ரீராமர் பாதமும் ஸ்ரீ ஆஞ்சநேயரும் இன்றும் எழுந்தருளி அருள் பாலித்து வருகிறார்கள். முன்னொரு காலத்தில் இந்த இடம் வன்னிமரக் காடாக விளங்கியது. வன்னிமரக் காட்டில் சிவபெருமான் லிங்கத் திருமேனியுடனும் அம்பாள் அருள் திருமேனியுடனும் சுயம்புவாக தோன்றியுள்ளனர். அதே காலகட்டத்தில் கண்வ மகரிஷி இங்கே வந்து இந்த விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் வணங்கி வழிபட்டு பேறு பெற்றதாக தலவரலாறு கூறுகிறது.
ராமன் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் இது. பஞ்சவில்வம் பஞ்சநதி என்ற பெருமையுடைய இந்த படித்துறை விஸ்வநாதர் திருக்கோயிலில் பத்துக்கும் மேற்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதி ஆகியிருக்கிறார்கள். இன்றும் இவர்களை வழிபடும் அடியவர்களுக்கு அருள் புரிகிறார்கள் என்று இக்கோயிலின் தலவரலாறு கூறுகிறது.
கண்வ மகரிஷி போலவே ஏராளமான முனிவர்களும் ரிஷிகளும் இங்கே வந்து படித்துறை விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்பாளையும் வணங்கி பேறு பெற்றிருக்கிறார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ராகவேந்திரர் உள்ளிட்ட சமயாச்சாரிகள் இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்கியிருக்கிறார்கள்.
கிழக்கு நோக்கிய விசுவநாதர் சன்னதி, விசாலாட்சி அம்பாள் சன்னதி மூலவர்களாக இருக்கும் இந்த கோயிலில் நவக்கிரகங்களுக்கு தனிச்சன்னதியும் உள்ளது. வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சன்னதியின் கீழ் ரிஷபரிசி மற்றும் அவரது சீடர் சுபமகரிஷியின் ஜீவசமாதிகள் அமைந்துள்ளன. மயிலாடுதுறை பாலக்கரை முதன்மைச் சாலையில் அமைந்துள்ள படித்துறை விசுவநாத பெருமானையும் விசாலாட்சியையும் வணங்கினால் நாகங்களால் ஏற்படும் தடைகள், குருமங்கள தடைகள் நீங்குமென்று இத்தல புராணம் சொல்வதாக இங்கே வரும் அன்பர்கள் சொல்கிறார்கள். சப்தமாதர்கள் வழிபட்டது, சப்தரிசிகள் வழிபட்டது போன்ற சிறப்புகளோடு பஞ்சநதி தீர்த்தம், பஞ்சவில்வம் உள்ள திருக்கோயிலான இந்த படித்துறை விசுவநாத பெருமான் ஆலயத்தில் பதினோரு சித்தர்களின் ஜீவசமாதிகள் அமைந்துள்ளன. இது இக்கோயிலின் அருட்தன்மைக்கு சான்று என்று சொல்கிறார்கள்.
ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். முருகப்பெருமானின் அருளால் நமக்கு கிடைத்த பயன்களில் இதுவும் ஒன்று. தமிழிசை சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானமாகவே திருப்புகழ் திகழ்கிறது. அப்படியான திருப்புகழிலிருந்து ஒரு பாடலை இப்போது கேட்போம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. பதினைந்தாவது நூற்றாண்டில் ஆறுமுகப் பெருமானை நேருக்கு நேராக தரிசித்து அந்த முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக அடைந்த அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய அற்புதமான பாடல்களில் இருந்து அகரமும் ஆகி என்ற பாடலை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த பாடலில் அமைந்திருக்கும் தெய்வத்தன்மையை பற்றிய இரண்டாவது பகுதி இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறுகின்றது. முதலில் பாடல். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அயன்கெனவாகி அரியனவாகி அரண்கெனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இரு நிலமீதில் எளியனும் வாழ எனது முள் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரே மகிழ்களை கூறும் வடிவோனே. வனமுறை வேடல் அருளிய பூஜை வனமுறை வேடல் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமை தோனே திமையென ஆடும் மயிலோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலைவானே பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெருமாளே. திருன்னா நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் செல்வம் வசதி என்று. அது மட்டுமல்ல, திருன்னா செல்வம். ஏன்னா செல்வம் காசு பணம்னா கடன் வாங்கிக்கலாம்.
தெரிகின்றதா? மன நிம்மதி, நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல கணவன், குடும்பத்தில் ஒற்றுமை, இதெல்லாம் பக்கத்து வீட்டில் கடன் வாங்க முடியாது. அவற்றை அருளக்கூடியவன் பழமுதிர்ச்சோலை பன்னிருகை பரமன். அதனால தான் அந்த ஊரில் ஔவையார் கூட முருகப்பெருமான் போய் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று இந்த காலத்திற்கு மட்டுமல்ல, இன்னும் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தாலும் சரி, மக்கள் நெறியுடன் வாழ்வதற்கு என்ன என்ன தகவல்களை அவர்கள் உணர வேண்டும், அனுபவிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்று அந்த அருந்தமிழ் பாடல்கள் வெளிப்பட்டன அல்லவா? அது பழமுதிர்ச்சோலையில். அதனால தான் திருமலிவான பழமுதிர்ச்சோலை. அப்படிப்பட்ட அந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, அகரமும் ஆகி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்கின்றோம் அல்லவா? அப்படி எழுத்தின் வடிவாக அகர வடிவாக இருப்பவன். அது மட்டுமல்ல, அதிபனும் ஆகி எல்லாவற்றிற்கும் தலைவனாகவும் இருக்கக்கூடியவன். ஓஹோ, அவ்வளவுதானா? அல்ல, அதிகமும் ஆகி அவற்றிற்கும் மேலாக பரந்த வெளியில் அது அதெல்லாம் எல்லாம் சரி, வெளியில் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக இருந்தாலும் பலனில்லை அல்லவா? எல்லா இடங்களிலும் இந்த கைபேசியினுடைய கதிர்கள் பரவி இருக்கின்றன. என்ன பலன்? நம்ம கிட்ட அது இங்கிருந்தா தானே அது வேலை செய்து பேச முடிகிறது. அதுபோல அகம் ஆகி முருகப்பெருமானே, எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவன், என் உள்ளத்திலும் நீ எழுந்தருளி இருக்கின்றாய். அதாவது என் உள்ளத்திலும் நீ எழுந்தருளி இருக்க வேண்டும் என்பதும் ஒரு பொருள் உண்டு. அடுத்தது பிரம்மதேவனாக இருந்து படைத்து, மகாவிஷ்ணுவாக இருந்து காத்து, சுருத்ரனாக சிவபெருமானாக இருந்து அவற்றை சம்ஹரித்து அவற்றை செய்யக்கூடியவனும் நீ. அது மட்டுமல்ல, அவர் மேலாய் பரபிரம்மம் ஜோதி வடிவம் என்று சொல்கின்றோம் அல்லவா? ஜோதி வடிவம், தீப மங்கள ஜோதி நமோ நம, இன்னொரு திருப்புகழிலும் பார்த்தோம். அப்படி உயர்ந்த பரபிரம்மமாக இருக்கக்கூடியவனும் நீ. இவ்வளவு சொல்லியாச்சு. வேதங்கள் வடமொழியில் என்ன என்ன சொல்கின்றார்களோ அவ்வளவு வேதங்களும் என்ன சொல்கின்றனவோ அவற்றை இவ்வளவு அழகாக, இவ்வளவு எளிமையாக, இவ்வளவு சுருக்கமாக சொன்னது யாருமே கிடையாது. அவ்வளவு பரபிரம்ம நிலை வரையில் சொல்லிக் கொண்டு போன அருணகிரிநாதர் அடுத்த வரியில் இகரமும் ஆகி, இகரம் என்றால் அண்மை சுட்டு, இதோ என்று சொல்கின்றோம் அல்லவா? அதோ என்றால் அங்க, இதோ என்றால் மிகவும் நெருக்கமாக பக்கத்தில். அப்படி எனக்கு மிகவும் நெருக்கமாக, எனக்கு மட்டுமல்ல எல்லா ஜீவராசிகளுக்கும் மிகவும் நெருக்கமாக அண்மையில் இருக்கக்கூடியவனும் நீ. இதைத்தான் நமக்கு புரியுமோ புரியாதோங்கிறதுக்காக கை கெட்டினது கைலாசம், கூப்பிடு தூரத்துல வைகுண்டன்னாங்க. மார்க்கண்டேயன் கட்டிப்பிடித்து கொண்டிருந்த சிவலிங்கத்திலிருந்தான சிவபெருமான் வெளிப்பட்டார். அவர் இருக்குமிடம் கைலாசம், கை கெட்டினது. ஒரு யானை கஜேந்திரன் ஆதி மூலமே என்று அழைத்த போது குரல் கேட்டு ஓடி வந்தான் அல்லவா? கூப்பிடு தூரத்தில் வைகுண்டம். அவ்வளவு எளிமையாக அண்மையில் இருக்கக்கூடியவன். அது மட்டுமல்ல, எவைகளுமாகி எல்லாமாக இருக்கக்கூடியவன் நீ.
இருக்கலாம். அது ஒருவேளை நமக்கு வெறுப்பா கசப்பா இருந்தா அல்ல முருகா, இனிமையும் ஆகி இனிமையாக இருக்கக்கூடியவனும் நீதான். நாம எல்லாத்துலயும் இனிமையத்தானே தேடுறோம், கெட்டதை யாரானும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புவோமா? அதன் காரணமாகத்தான் இனிமையாக இருக்கக்கூடியவனும் நீ என்று சொன்ன அருணகிரிநாதர் இந்த பரந்த உலகில் ஏ முருகப்பெருமானே, இருநீல மீதில் எளியனும் வாழ எனக்கு எந்த விதமான உதவியும் இல்லாதவன் நான், எனக்கு உன்னை விட்டா வேற யாரப்பா இருக்கிறார்கள், என்னை காப்பாற்றுவதற்காக நீ வர வேண்டும். அதுவும் எப்படி ஓடி வர வேண்டுமா, எனது முன் ஓடி வர வேண்டும் என்கின்றார். அப்படிப்பட்ட அந்த பன்னிருகை பரமன் நம் முன்னாலும் வெகு வேகமாக ஓடி வந்து நமக்கும் இந்த இருநில மீதில் இந்த பூமியில் நாம் நல்ல விதமாக வாழ எல்லா விதமான மங்களங்களையும் அருளும்படியாக அவனிடமே வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு புத்துணர்வையும் புதிய அனுபவத்தையும் தந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.